Spleen Anatomy, அதாவது மண்ணீரலின் உடற்கூறியல். மண்ணீரலானது நமது உடலில் கை முஷ்டி அளவு உள்ள சிறிய உறுப்பாகும். முட்டை வடிவத்துடன் கூடிய ஒரு உறுப்பாகும். இது வயிற்றின் இடது பக்கத்தின் மேல்புற ஓரத்தில் அமைந்துள்ளது. உடலில் பல முக்கிய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உறுப்பாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் மண்ணீரலானது உள்ளது. நிணநீர் மண்டலத்தின் அங்கமாகவும் நிணநீர் மண்டலத்தின் மிகப்பெரிய உறுப்பாகவும் உள்ளதால் மண்ணீரலானது உடலின் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிமுக்கிய பங்கும் வகிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரத்த உற்பத்தியிலும் இரத்தத்தை சுத்திகரிப்பதிலும் முக்கிய பங்காற்றுகின்றது. மேலும் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கழிவுகளையும் வளர்ச்சியற்ற செல்களையும் வடிகட்டுதல், முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்களை அழித்தல் போன்றவைகளும் மண்ணீரலின் வேலைகளாகும். மண்ணீரலின் அமைவிடம். மண்ணீரலானது இரைப்பையின் தலைப்பகுதிக்கும் உதரவிதானத்திற்கும் இடையே வயிற்றின் இடது மேற்புற ஓரத்தில் 9வது, 10வது மற்றும் 11வது இடது விலா எலும்புகளின் கீழே அமைந்துள்ளது. இடது விலா எலும்புகளுக்கும் உதரவிதானத்திற்கும் இடையில் உள்ளதால் மண்ணீரலை மனித உடலில் தொட முடியாது. மண்ணீரல் வீக்கம் ஏற்பட்டால் தவிர மற்ற நேரங்களில் நம்மால் தொட்டு உணர முடியாது. இது முழுவதும் பெரிட்டோனியம் என்ற உறையினால் மூடப்பட்டுள்ளது. மண்ணீரலானது பின்பக்கமாக இடது சிறுநீரகத்தின் முன்பகுதியையும் மற்றும் முன்பக்கமாக கணையத்தின் வால் பகுதியின் மேலும் அமைந்துள்ளது. மண்ணீரல் தொடர்பான அனைத்தையும் ஸ்பிளீனிக் என்ற சொல் கொண்டு அழைப்பார்கள். மண்ணீரலின் பரப்புகள். மண்ணீரல் பஞ்சு போன்ற தன்மையுடன் இருக்கும் மற்றும் அடர்த்தியான இரத்த நாளங்களை கொண்ட ஒரு உறுப்பாகும். பர்பிள் எனப்படும் நிறத்தில் அமைந்திருக்கும். மண்ணீரல் தனக்கென மூன்று தனித்துவமான எல்லைகளை கொண்டுள்ளது. மேலான எல்லை, தாழ்வான எல்லை மற்றும் முன்புற எல்லை. அத்துடன் இரண்டு முன்முனைகளையும், முன்முனைகள் மற்றும் பின்முனைகள் என இரண்டு முனைகளையும் கொண்டுள்ளது. மேல் எல்லை இரைப்பை பகுதியையும், கீழ் எல்லை சிறுநீரக பகுதியையும், முன் எல்லை பெருங்குடல் பகுதியையும் கொண்டுள்ளது. மண்ணீரல் இரண்டு மேற்பரப்புகளை கொண்டுள்ளது. அதில் உள்ளுறுப்புகள் தொடர்பான மேல்பரப்பு மற்றும் உதரவிதானம் சார்ந்த மேற்பரப்பு. உதரவிதானம் சார்ந்த மேற்பரப்பானது குவிந்த மற்றும் மென்மையான தன்மையுடன் அமைந்திருக்கிறது. உள்ளுறுப்புகளை சார்ந்த விசரல் சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளுறுப்புகளை சார்ந்த அந்த பகுதியானது குழிவானதாகவும் மற்றும் பல இம்ப்ரெஷன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய முத்திரைகள் அல்லது அச்சுக்களுடன் ஒழுங்கற்றதாகவும் அமைந்துள்ளது. மண்ணீரலின் மிகவும் குழிவான முத்திரை வயிற்றின் ஃபண்டஸ் எனும் பகுதியால் ஏற்பட்டதாகும்.
இடது சிறுநீரகம் மற்றும் மண்ணீரலின் இடைநிலை மற்றும் கீழ் எல்லைகளில் ஒரு முத்திரையை, அதாவது இம்ப்ரெஷனை ஏற்படுத்துகிறது. பெருங்குடலானது மண்ணீரல் நெகிழ்விலிருந்து காலிக் முத்திரை என்ற ஒரு முத்திரையை ஏற்படுத்துகிறது. கணையத்தின் வால் ஹைலம் மற்றும் காலிக் இம்ப்ரெஷன் தளங்களுக்கு இடையில் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது. மண்ணீரல் தோராயமாக ஒரு நபரின் முஷ்டியின் அளவு, அதாவது சுமார் 7 சென்டிமீட்டர் முதல் 14 சென்டிமீட்டர் வரை நீளமும் மற்றும் 150 கிராம் முதல் 200 கிராம் வரை எடையுள்ளதாகவும் இருக்கும். இதன் அகலமானது 7 முதல் 8 சென்டிமீட்டர் வரையும் தடிமனானது 2.5 சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். இதன் நீளமானது 5 இன்ச், அதாவது 12இலிருந்து இருக்கும். மண்ணீரலானது கேப்சூல் எனப்படும் உறையால் சூழப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து டிராபிகுலே எனப்படும் இரத்த நாளங்களின் அமைப்பும் அதற்குள்ளே இரத்த நாளங்களும் நரம்புகளும் அனைத்தும் இணைந்த ஒரு தொகுப்பாகவும் அமைந்துள்ளது. மண்ணீரலின் கேப்சூல் பகுதியானது கொலாஜன் மற்றும் ரெட்டிகுலர் இழைகள் மற்றும் மென்மையான தசை செல்கள் ஆகியவற்றால் ஆன இணைப்பு திசு மூலமாக சூழப்பட்டுள்ளது. இவை ஃபைப்ரஸ் திசுக்களின் உறையாகவும் அமைந்திருக்கிறது. இதற்கு டிராபிக்யூல் ஸ்பிளீனிக் கேப்சூல் என்று பெயர். இணைப்பு திசுவானது டிராபிக்யூல் என்று அழைக்கப்படுகிறது. மண்ணீரலுக்கு உள் ஆதரவை வழங்குகின்றது. மேலும் இரத்த நாளங்கள் மற்றும் நிணநீர் நாளங்களை மண்ணீரலுக்குள் கொண்டு செல்கின்றது. மண்ணீரல் தமனி இதயத்திலிருந்து மண்ணீரலுக்கு இரத்தத்தை கொண்டு வருகிறது. சீலியாக் ட்ரங்க் எனப்படும் அந்த மிகப்பெரிய இரத்த நாளத்திலிருந்து ஸ்பிளீனிக் ஆர்டரியாக பிரிகிறது. அதன் மூலமாக மண்ணீரலுக்கு இரத்தமானது செலுத்தப்படுகிறது. மண்ணீரலிலிருந்து வெளியேற்றப்படும் இரத்தமானது ஸ்பிளீனிக் வெயின் எனப்படும் இரத்த நாளங்கள் மூலமாக வெளியேற்றப்படுகிறது. மண்ணீரலின் திசுக்கள். மண்ணீரலில் முக்கியமாக வெள்ளை திரவம் மற்றும் சிவப்பு திரவம் என இரண்டு வகை கூழ்மங்கள் திரவங்கள் அமைந்துள்ளன. ரெட் பல்ப் மற்றும் ஒயிட் பல்ப் என்று அழைப்பார்கள். இவை தனித்தனியாக பிரிக்கப்படாவிட்டாலும் ஒன்றோடொன்று இணைந்து தனித்தனியாக வேலை செய்கின்றன. ஒன்றோடொன்று தொடர்புடன் வேலை செய்கின்றன. வெள்ளை திரவமானது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு பகுதியாக செயல்படுகிறது. வெள்ளை கூழ், அதாவது ஒயிட் பல்ப் என்பது வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்குகின்றது மற்றும் இரத்த அணுக்களின் ஆன்டிபாடிகளை உருவாக்குகின்றன. மேலும் அதில் வரக்கூடிய பாக்டீரியாக்களை, கிருமிகளை அழித்து அவற்றிற்கான ஆன்டிபாடிகளையும் உருவாக்குகின்றன. தொற்று நோயை எதிர்த்து போராடுகின்றன. ரெட் பல்ப் எனப்படும் சிவப்பு கூழ் ஒரு வடிகட்டி போல செயல்படுகின்றது. இது இரத்தத்தில் உள்ள கழிவுகளை அகற்றி பழைய சேதமடைந்த இரத்த அணுக்களை அகற்றுகின்றது. மேலும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களையும் அழிக்கின்றது.
மண்ணீரலின் வெள்ளை கூழ், அதாவது ஒயிட் பல்ப் என்பது சுமார் 25% இடத்தை ஆக்கிரமிக்கிறது. அவற்றுள் பெரியார்டியோலர் லிம்ஃபட்டிக் ஷீல்ட் எனப்படும் பகுதியும், ஃபாலிகுல் எனப்படும் பகுதியும், மார்ஜினல் ஜோன் எனப்படும் பகுதியும் உள்ளடக்கம். இந்த வெள்ளை கூழ் பகுதி, அதாவது ஒயிட் பல்ப் எனப்படும் பகுதியானது இரத்த நாளங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ளது. மொத்த பகுதியில் உள்ள சிவப்பு கூழ்களை, அதாவது ரெட் பல்ப் ஏரியாவை விட வெள்ளை கூழ், அதாவது ஒயிட் பல்ப் ஏரியா உங்களுக்கு 25% மண்ணீரல் திசுக்களை உள்ளடக்கி இருக்கும். இந்த பகுதியானது நிணநீர் மண்டலம் தொடர்பான செயல்களுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த செயல்களை செய்கிறது. அதாவது இங்கு இருக்கக்கூடிய பிளாஸ்மா செல்கள், லிம்போசைட்டுகள், நிணநீர் முடிச்சுகள், மண்ணீரலில் உள்ள நுண்ணறைகள் அனைத்துமே இணைந்து உங்களுக்கு நிணநீர் மண்டலத்திற்கான, அதாவது உடலின் நோய் எதிர்ப்பு சக்திக்கான செயல்களை செய்கின்றன. இந்த ஒயிட் பல்ப் ஆனது மூன்று பகுதிகளால் ஆனது. அவை முறையே பெரியார்டியோலர் லிம்பட்டிக் ஷீல்ட் எனப்படும் பகுதி, இதில் முக்கியமாக டி செல்கள் அமைந்திருக்கும். அடுத்ததாக ஃபாலிகுலர் பகுதி, ஃபாலிக்கல் என்று அழைக்கப்படும் பகுதி, இங்கு பி செல்கள் அமைந்திருக்கும். சிவப்பு கூழ்மத்திற்கும் வெள்ளை கூழ்மத்திற்கும் இணைந்த பகுதியாக, இரண்டும் இணையக்கூடிய பகுதியாக மார்ஜினல் ஜோன் என்பது அமைந்திருக்கும். இந்த மார்ஜினல் ஜோன் பகுதியில் நோய் எதிர்ப்பு சக்திக்கான செல்களை அதிகமாக நிறைந்திருக்கிறது. ஒயிட் பல்ப் பகுதியில் வேலை செய்யும் முறை: வெளியிலிருந்து, அதாவது தோல் திசுக்களிலிருந்து ஏதாவது ஆன்டிஜென்கள் உள்ளே நுழைந்தால் அவை கண்டறியப்பட்டு டி செல்கள் ஆக்டிவேட் செய்யப்படுகின்றன. அதாவது பெரியார்டிரோயல் லிம்ஃபட்டிக் ஷீல்ட் எனப்படும் பகுதியில் உள்ள டி செல்கள் தூண்டப்பட்டு அவை ஃபோலிக்கல் எனும் பகுதியில் உள்ள பி செல்களை ஆக்டிவேட் செய்கின்றன. இந்த பி செல்கள் பிளாஸ்மா செல்களை ஆக்டிவேட் செய்கின்றன. இந்த பிளாஸ்மா செல்கள் ஆன்டிஜெனை உற்பத்தி செய்து அனுப்புகின்றன. சில சமயங்களில் தேவையற்ற பாக்டீரியாக்களோ நுண்ணுயிரிகளோ உள்ளே வந்தால் இந்த மார்ஜினல் ஜோனில் இருக்கக்கூடிய மேக்ரோஃபேஜுகள் எனப்படும் செல்களானது அவற்றை நேரடியாக விழுங்குகின்றன. மேலும் அவ்வகையான தொற்றுக்கான செல்களை தூண்டுவதற்காக டி செல்களை தூண்டுகின்றன. அந்த டி செல்கள் பி செல்களை தூண்டி, பி செல்கள் பிளாஸ்மா செல்களை தூண்டி அந்த குறிப்பிட்ட தொற்று நோய்க்கான ஆன்டிஜென்னை, எதிரி மருத்துவத்தை, அதாவது இம்யூனோகுளோபுலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிஜென், IgM அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிஜெனை உற்பத்தி செய்து நம் உடலானது அந்த நோய்க்கு எதிர்ப்பாக செயல்படுறதுக்கான வேலையை செய்கிறது.
மண்ணீரலோட சிவப்பு கூழ், அதாவது ரெட் பல்ப், இவை இணைப்பு திசுக்களால் ஆனது மற்றும் இதை ஸ்ப்ளீனிக் கார்ட்ஸ் என்றும் அழைப்பார்கள். இவை பில்ராத் கார்ட்ஸ் மற்றும் மண்ணீரலோட ஸ்ப்ளீனிக் சைனுசாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்த நாளங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த நாளங்கள் அனைத்துமே இரத்தத்தால் நிரப்பப்பட்டுள்ளதால் இந்த இடத்திற்கு சிவப்பு நிறத்தையும் அளிக்கின்றது. இங்கு ஆன்டிஜென்கள், நுண்ணுயிரிகள் மற்றும் குறைபாடுள்ள தேய்ந்து போன இரத்த சிவப்பணுக்களை வடிகட்டுவதே முதன்மையான செயலாக இருக்கிறது. மேலும் சிவப்பு கூழ் ரெட் பல்ப் எனப்படும் இந்த இடமானது மோனோசைட்டுகளுக்கான மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக இருக்கின்றது. இவை பில்ராத் வடங்களின், அதாவது பில்ராத் கார்ட்ஸ் எனப்படும் இடங்களில் கொத்து கொத்தாக காணப்படுகின்றன. இந்த நீர்த்தேக்கத்தில், அதாவது இந்த இடத்தில் உள்ள மோனோசைட்டுகளின் தொகையானது புழக்கத்தில் உள்ள மொத்த மோனோசைட்டுகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ளது. மேலும் இவை மண்ணீரலை விட்டு வெளியேறவும் தொடர்ந்து வரும் நோய் தொற்றுகளை சமாளிப்பதற்கும் இவை விரைவாக ஒன்று சேர்க்கப்பட்டு அனுப்பப்படுகின்றன. கிட்டத்தட்ட மண்ணீரலின் பகுதியில் 75% இந்த ரெட் பல்ப் எனப்படும் பகுதியால் சூழப்பட்டுள்ளது. இவற்றில் உள்ள கார்ட்ஸ் மற்றும் வீனஸ் சைனுசாய்ட்ஸ் பகுதிகளால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த சைனுசாய்ட்ஸ் எனப்படுபவை அளவில் மிகப்பெரிய இரத்த நாளங்களாக இருக்கிறது. இங்கு உள்ளே வரக்கூடிய அணுக்களில் இங்கு வடிகட்டி போன்ற அமைப்புகள் இருக்குது. சல்லடை மாதிரியான பகுதிகள், திறப்புகள் இருக்கும். அந்த திறப்புகளுக்கோட அளவில் குறிப்பிட்ட வடிவத்திலான அளவிலான செல்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அதாவது நல்ல வளர்ச்சியடைந்த முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய செல்கள் மட்டும்தான் உள்ளே செல்ல இயலும். அரைகுறையாக வளர்ந்த செல்கள், முதிர்வடையாத செல்கள் எல்லாமே அந்த வலைக்குள்ளே, ஓப்பனிங்குள்ளே போக முடியாமல் வெளியே வடிகட்டப்படும். அப்படி வடிகட்டப்படக்கூடிய அந்த பொருட்களை அங்கே இருக்கக்கூடிய மேக்ரோஃபேஜஸ் எனப்படும் செல்கள் விழுங்கி அழித்து விடுகின்றன. அதே போல் உங்களுக்கு கிருமிகள் ஏதாவது வந்தாலும் அந்த மேக்ரோஃபேஜஸ் மூலமாக அழிக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு வயதான, முதிர்ந்த இல்லை வடிவத்தில் மாற்றம் உண்டாகக்கூடிய செல்கள் எல்லாத்தையும் கூட இந்த மேக்ரோஃபேஜஸ் ஆனது அழித்து விடுகிறது. இந்த செயல்முறைக்கு எரித்ரோபாகோசைட்டோசிஸ் என்று பெயர். வயது முதிர்ந்த செல்களை, ஆர்பிசிக்களை அழிப்பதால் மண்ணீரலுக்கு ஆர்பிசியின் கல்லறை என்றும் ஒரு பெயர் உண்டு. இவை பழைய அல்லது சேதமடைந்த இரத்த சிவப்பணுக்களை அழிக்கின்றன. மேக்ரோஃபேஜுகள் இவை ஒரு வகை இரத்த வெள்ளை அணுக்களாகும். நுண்ணுயிரிகளை சூழ்ந்து கொல்லும், இறந்த செல்களை அகற்றி மற்றொரு நோய் எதிர்ப்பு மண்டல உயிரணுக்களின் செயல்பாட்டினை, அதாவது ஆன்டிஜென்ஸ், அவற்றை தூண்டுகின்றது. எரித்ரோபாகோசைட்டோசிஸ் மூலம் மறுசுழற்சி செய்யப்பட்ட இரும்பு இந்த சிவப்பு கூழ்மம் ரெட் பல்ப் என்னும் இடத்தில் உள்ள மேக்ரோஃபேஜுகளின் மூலம் ஃபெரிட்டின் என்னும் வடிவத்தில் எரித்ரோசைட்டிலேயே பிரிக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. இவை இரத்தத்தின் ஒரு பகுதியை கொண்ட ஹீமோகுளோபினை உருவாக்கவும் எலும்பு மஜ்ஜைகளின் தேவைகளுக்கும் ஏற்ப வெளியிடப்படுகின்றது. மேலும் வயது முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்களை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் சைனசாய்டுகள், செல்லுலார் குப்பைகள், இரத்த ஓட்டத்தை ஒழுங்கீனம் செய்யக்கூடிய துகள்களையும் கூட வடிகட்டுகின்றன. மண்ணீரலின் பணிகள் முக்கியமாக நோய் எதிர்ப்பு கண்காணிப்பு. நமது நிணநீர் மண்டலமானது மண்ணீரலின் ஒரு பகுதியாக இருக்கிறது. அதாவது மண்ணீரலானது நிணநீர் மண்டலத்தின் மிக முக்கிய பகுதியாக இருக்கிறது. இரத்தத்தை வடிகட்டுவது மற்றும் செல்லுலார் கழிவுகளை நீக்குவது மற்றும் பழைய அல்லது சேதமடைந்த இரத்த அணுக்களை அகற்றும் செயலும் மண்ணீரலின் பணியாகும். முதிர்ந்த மற்றும் சேதமடைந்த எரித்ரோசைட்டின் சிதைவு பழைய அல்லது முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்களை அழிக்கிறது. லிம்போசைட்டுகளின் பெருக்கம் விரைவான வேகத்தில் வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்கின்றது. நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஆன்டிபாடிகளையும் உருவாக்குகின்றது. இரத்தத்தை சேமிக்கின்றது. இரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகளை சேமித்து வைக்கிறது. எலும்பு மஜ்ஜை உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் இரும்பின் வளர்சிதை மாற்றம் மற்றும் மறுசுழற்சிக்கு துணையாக இருக்கின்றது. இரத்தத்தின் அளவை, அதாவது RBC, WBC, பிளேட்லெட்டுகளை பராமரிப்பதன் மூலம் அது உடல் திரவ அளவையும் பராமரிக்கின்றது. மண்ணீரல் தொடர்பான நோய்கள். விரிவாக்கப்பட்ட மண்ணீரல், அதாவது ஸ்பிளீனோமெகலி, ஒரு வகையான இரத்த புற்றுநோய், மண்ணீரலின் இரத்த உறைவு, சில வகையான இரத்த சோகை, சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ், நோய் தொற்றுக்கள், கல்லீரல் சேரோசிஸ், பரம்பரை வளர்ச்சிதை மாற்றக் கோளாறுகள், அழற்சி நோய்கள், அமிலாய்டோசிஸ் போன்ற புரதக் கோளாறுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் மண்ணீரலில் உண்டாகக்கூடிய விரிவாக்கமே ஸ்பிளீனோமெகலி என அழைக்கப்படுகிறது. சிதைந்த மண்ணீரல். காயங்கள் அல்லது சில சுகாதார நிலைகளில், அசாதாரண நிலைகளில் மண்ணீரலில் சிதைவு ஏற்படலாம். ரப்சர்ட் ஸ்பிளீன் என்று அழைப்பார்கள். அரிவாள் உயிரணு நோய், சிக்கிள் செல் அனீமியா என்று அழைப்பார்கள். அதாவது இரத்த அணுக்கள் அரிவாள் போன்ற அல்லது பிறை போன்ற உருவத்தில் கொண்டிருக்கும். இவை பரம்பரையான இரத்த சோகையின் ஒரு வடிவமாகும். இது RBC என்ற செல்லின் ஆயுட்காலம் குறைவாக இருப்பதால் ஏற்படக்கூடிய நிலையாகும். இது குறைந்த ஹீமோகுளோபினின் நிலைக்கு வழிவகுக்கும், அதாவது ஹீமோகுளோபின் குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். அடுத்தது திராம்போசைட்டோபீனியா, அதாவது திராம்போசைட்ஸ் என அழைக்கப்படும் பிளேட்லெட்டுகளோட குறைபாடு. இது திசுக்களில் இரத்த கசிவுக்கு வழிவகுக்கும். அடுத்தது செயல்பாட்டு ஏஸ்பிளீனியா, அதாவது மண்ணீரல் அகற்றப்படுதல் அல்லது ஏதோ ஒரு காரணங்களுக்காக மண்ணீரல் செயல்படாமல் இருப்பது.
அறுவை சிகிச்சை அல்லது வேறு ஏதோ சிக்கல் காரணமாக மண்ணீரல் இல்லாதது அல்லது அகற்றுதல் என்ற நிலைதான் ஏஸ்பிளீனியா என்று அழைக்கப்படுகிறது.